கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நல்ல நாளிலும் Joy good news TV மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, இந்த உயிர் மீட்சி நேரம் வழியாக உங்களை சந்தித்து இந்த செய்தியை கொடுக்க தேவன் தந்த வாய்ப்புக்காக கர்த்தரை நான் அதிகமாய் நான் ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நேரத்திலும் நாம் செய்தி கொடுக்கக்கூடிய அந்த தலைப்பு மணவாளனை சந்திக்க எழுந்திரு, மணவாளனை சந்திக்க எழுந்திரு. கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, ஆதாரமாக மத்தேயு இருபத்தைந்தாம் அதிகாரம் ஐந்து ஆறு, மணவாளன் வர தாமதித்த போது அவர்கள் எல்லாரும் நித்திரை மயக்கமடைந்து தூங்கிவிட்டார்கள். நடுராத்திரியிலே இதோ மணவாளன் வருகிறார், அவருக்கு எதிர்கொண்டு போக புறப்படுங்கள் என்கிற சத்தம் உண்டாயிற்று. அப்பொழுது அந்த கன்னிகைகள் எல்லாரும் எழுந்திருந்து தங்கள் தீவட்டிகளை ஆயத்தப்படுத்தினார்கள். அல்லேலூயா. எல்லாரும் எழுந்திருந்து, நித்திரை மயக்கமானவர்கள் எல்லாரும் எழுந்திருந்து தங்களுடைய தீவட்டிகளை ஆயத்தப்படுத்தினார்கள் என்று பார்க்கிறோம். நிலைத்திருப்பவைகளை நினைத்து பார், பூவில் நிலைத்திருப்பவைகளை நினைத்து பார், நிலைத்திருப்பவைகளை நினைத்து பார், பூவில் நிலைத்திருப்பவைகளை நினைத்து பார். ஆத்தும மீட்பு நிலைத்திருக்கும், அது ஒரு போதும் அழியாது. ஆத்தும மீட்பு நிலைத்திருக்கும், அது ஒரு போதும் அழியாது. நினைத்து பார், நினைத்து பார், மீட்பை சொந்த மாக்கிக் கொள். நினைத்து பார், நினைத்து பார், மீட்பை சொந்த மாக்கிக் கொள்.
விசுவாச நம்பிக்கை நிலைத்திருக்கும், அன்பு ஒருபோதும் அழியாது. விசுவாச நம்பிக்கை நிலைத்திருக்கும், அன்பு ஒருபோதும் அழியாது. நினைத்து பார், நினைத்து பார், பரிசுத்தத்தை பற்றி கொள். நினைத்து பார், நினைத்து பார், பரிசுத்தத்தை பற்றி கொள். நித்திய ஜீவன் நிலைத்திருக்கும், நித்திய அக்கினி அவியாது. நித்திய ஜீவன் நிலைத்திருக்கும், நித்திய அக்கினி அவியாது. நினைத்து பார், நினைத்து பார், ஜீவநாயகரை அண்டிக்கொள். நினைத்து பார், நினைத்து பார், ஜீவநாயகரை அண்டிக்கொள். நிலைத்திருப்பவைகளை நினைத்து பார், பூவில் நிலைத்திருப்பவைகளை நினைத்து பார். நிலைத்திருப்பவைகளை நினைத்து பார், பூவில் நிலைத்திருப்பவைகளை நினைத்து பார். இந்த நாளிலும் கூட அன்பானவர்களே, நாம் வாசித்த இந்த பகுதி எல்லாருக்கும் ஒரு தெரிந்த பகுதி தான் இல்லையா? மணவாளன் வர தாமதித்த போது அவர்கள் எல்லாரும் நித்திரை ம மயக்கமடைந்து தூங்கிவிட்டார்கள். ஒரு திருமண காரியத்திற்காக பத்து கன்னிகைகள் ஆயத்தத்தோடு கடந்து போகிறாங்க. தங்களுக்கு தேவையானவைகள் எல்லாம் எடுத்துக்கொண்டு, அவங்க கையில் ஒரு விளக்கு, தேவையான எண்ணெய் எல்லாம் எடுத்துக்கொண்டு ஆயத்தமாகி தான் போனாங்க. இருந்து இருந்து பார்த்தாங்க. அங்கே மணவாளன் வர தாமதித்த போது என்ன செய்தாங்க? எல்லாருக்கும் நித்திரை வந்துட்டு, எல்லாருக்கும் தூக்க மயக்கமாகி எல்லாருமே படுத்து தூங்கிட்டாங்க. பத்து பேரும் தூங்கியாச்சு. நடு ராத்திரியில் மணவாளன் வருகிறார் என்ற சத்தம் கேட்டது. அந்த சத்தத்தை கேட்டு பத்து பேருமே எழும்பிட்டாங்க. பத்து பேரும் எழும்புனாங்க. அவங்க தீவட்டியை பொருத்துனாங்க.
ஐந்து பேருக்கு தீவட்டி எரிந்தது. ஏன்னா க கையில் அவங்க எக்ஸ்ட்ரா எண்ணெய் எல்லாம் எடுத்துகிட்டு போனாங்க. அதை விட்டு அவங்க கொளுத்துனாங்க, வேதம் சொல்லுது. அடுத்த ஐந்து பேருக்கு கையில் எண்ணெய் இல்லை, தீவட்டி எரிய முடியலை. அப்போ அவங்கள்ட்ட கொஞ்சம் கடன் கேட்டாங்க, கொஞ்சம் எங்களுக்கு தாங்க. அந்த ஐந்து பேரும் சொன்னாங்க, உங்களுக்கு நாங்கள் கொஞ்சம் தந்தோன்னா எங்களுக்கும் போதாமல் ஆயிரும், நீங்கள் போய் வாங்கிட்டு வாங்க, கடைக்கு போய் வாங்கிட்டு வாங்க. இவங்க ஐந்து பேரும் அவங்க கடைக்கு போய் வாங்கிட்டு திரும்பி வர்றதுக்குள்ளால மணவாளனும் வந்தார், கதவு திறக்கப்பட்டது, ஆயத்தமாக இருந்தவர்கள் உள்ளே போனார்கள். அந்த கல்யாண விருந்திலே அவங்க பங் பங்கெடுத்தாங்க. வேதம் அப்படி சொல்லுது. கொஞ்ச நேரம் பொறுத்து மற்ற ஐந்து பேரும் வந்து எங்களுக்கு திறவும் எங்களுக்கு திறவும் என்று பதி பதினொன்றாம் வசனத்தில் மற்ற கன்னிகைகளும் வந்து ஆண்டவரே ஆண்டவரே எங்களுக்கு திறக்க வேண்டும் என்றார்கள். அதற்கவர் உங்களை அறியேன்னு சொல்லிட்டார். எவ்வளோ வேதனையான காரியம் பாருங்க. பத்து பேரும் புறப்பட்டாங்க, பத்து பேரும் புறப்பட்டாங்க. அது ஐந்து பேர் புத்தியாட்டு கைகளில் எக்ஸ்ட்ரா எண்ணெய் கையில் எடுத்துட்டு போயிருந்திருக்காங்க. ஐந்து பேர் புத்தி இல்லாமல், அவங்களுக்கு உணர்வு இல்லை, விழிப்புணர்வு இல்லை. ஒருவேளை பத்தாம போயிடக்கூடாதுன்னு கையில் எடுத்திருந்திருக்கலாம். இப்போ உங்களை அறியேன் என்று சொல்லிவிட்டார். இன்றைக்கு நம்மளும் ஆண்டுடைய வருகை அதி சீக்கிரம் என்று சொல்லி நாம் ஆயத்தமாகி கொண்டே இருக்கிறோம். சரிதானே? நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் பரிசுத்தம் காண வேண்டும். அவர் விரும்புகிற பரிசுத்தம், என் என்ன திருப்திப்படுத்துகிற சந்தோஷம் இல்லை. ஆண்டவருக்கு பிரியமான ஒரு பரிசுத்த வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். ஆகையினால நாம் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இந்த கடைசி நாட்களில் நமக்கு வந்து பயங்கரமான போராட்டங்கள் உண்டு, பயங்கரமான எதிர்ப்பு சக்திகள் உண்டு. அதெல்லாம் நம்ம தப்புவிக்கணும்னா நம்ம வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். வேதம் சொல்லுகிறது, லூக்கா பன்னிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தைந்து முப்பத்தாறு வசனங்களில் சொல்லப்படுகிறது, உங்கள் அறைகள் கட்டப்பட்டதாகவும் உங்கள் விளக்குகள் எரிகிறதாகவும் தங்கள் எஜமான் கல்யாணத்திலிருந்து வந்து தட்டும்போது உடனே அவருக்கு திறக்கும்படி எப்பொழுது வருவார் என்று காத்திருக்கிற மனுஷருக்கு ஒப்பாகவும் இருங்கள் என்று சொல்லி பார்க்கிறார். காத்திருக்கிற பிள்ளைகளாக இருக்கணும். எப்போது வருவார் என்று காத்திருக்கிற பிள்ளைகளாக இருக்கணும். அன்பானவர்களே, அதற்கு நம்ம என்ன செய்யணும்? ஆயத்தமுடையவர்களாக இருக்க வேண்டும். ஆயத்தம்.
நமக்கு கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு எப்போதும் ஒரு போராட்டங்கள் இருந்து கொண்டே இருக்கும் இல்லையா? அந்த போராட்டமான சூழ்நிலைகளில் போராட்டம் இருக்கேன்னு சொல்லிட்டு நம்ம வந்து வித்தியாசமாக ஏனோதானோ என்று இருந்து விடக்கூடாது. நம்ம ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும், ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். வேதம் சொல்லுகிறது, என் சகோதரரே, கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். எபேசியர் ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனம். கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள். ஏன்னா பதினொன்றாம் வசனத்தில் சொல்லப்படுகிறது, ஆறு பதினொன்று, நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் தரித்து கொள்ளுங்கள். ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகார அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலத்திலுள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. நமக்கு என்ன உண்டு? ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளுக்கும் போராட்டம் உண்டு. அந்த போராட்டம் அந்த போராட்டத்தில் நம்ம வெற்றி பெற வேண்டும். பதிமூன்றாம் வசனத்தில், தீங்கு நாளிலே அவைகளை நீங்கள் எதிர்க்கவும் சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் நிற்கவும் திராணி உள்ளவர்களாகும்படிக்கு தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை எடுத்து கொள்ளுங்கள். அப்போ சர்வாயுத வர்க்கத்தோடு தான் நம்ம என்ன செய்யணும்? காத்திருக்க வேண்டும், காத்திருக்க வேண்டும். இங்கே நம்ம ஏற்கனவே லூக்கா பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் நம்ம வாசித்தோம், உங்கள் அறைகள் கட்டப்பட்டதாகவும் உங்கள் விளக்குகள் எரிகிறதாகவும் இருக்க வேண்டும் என்று சொல்லி பாருங்க. இங்கே சொல்லப்படுகிறது எபேசியர் ஆறு பதினாலில், சத்தியம் என்னும் கச்சையை உங்கள் அறையில் கட்டினவர்களாயும், சத்தியம் என்னும் கச்சையை அறைகளில் கட்டினவர்களாயும். சத்தியம்னா என்னது? வேத வசனம். இந்த வேத வசனத்தை அந்த எப்படி நம்ம ஒரு அந்த இடுப்பில் ஒரு கயிறை போட்டு இல்லாட்டினா ஒரு நல்ல அந்த இது முதுகு வலி உள்ளவங்களுக்கு இப்போ எல்லாம் ஒரு பட்டி கட்ட சொல்கிறாங்க. அது எதுக்குன்னா நமக்கு முது முதுகில் பலவீனமாக இருக்கலாம், அந்த நரம்பு மண்டலம் பாதிக்கப்பட்டிருந்திருக்கலாம், ஸ்பைனல் கார்டு. ஸோ அதுக்கு வந்து அந்த ஒரு பட்டி கட்டுறாங்க.
அது கொஞ்சம் பலனாக இருக்கும். நமக்கு பலன் என்னது? சத்தியம், வேத வசனம். வேத வசனத்தை அனுதினமும் வாசித்து வாசித்து தியானித்து அதன்படி நடக்கிற பிள்ளைகள் ஜாக்கிரதையாக காத்திருப்பாங்க, ஜாக்கிரதையாக காத்திருக்க முடியும். ஆகையினால் அன்பானவர்களே, நம்ம வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். சத்தியம் என்னும் அந்த கச்சையை நம்ம கட்டியிட வேணும். வேதத்தை அனுதினமும் வாசித்து தியானிக்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும். நான் எனக்காக மாத்திரமல்ல, என் குடும்பத்துக்காக, என் திருச்சபையின் பிள்ளைகளுக்காக, என்னுடைய சமுதாயத்துக்காக, என்னுடைய தேசத்துக்காக நான் திறப்பிலே நிற்பேன் என்று சொல்லி நாம் என்ன செய்ய வேண்டும்? ஜாக்கிரதையாக அநேகரை நாம் ஆய ஆதாயப்படுத்தி செல்ல வேண்டும். ஒரு திருமண காரியத்திற்கு நம்ம போகிறோம், இல்லை ஒரு பிறந்த நாள் வீட்டுக்கு நம்ம போகிறோம், வெறுங்கையா போமா? ஒரு கவரில் கொஞ்சம் கொஞ்சம் கிஃப்ட்டு வைக்கணும் இல்லையா, வச்சு தான் கொடுப்போம். அதே போல் ஆண்டவரை சந்திக்க நம்ம ஆயத்தப்படும் போது நம்ம ஆத்துமாக்களோடு கடந்து செல்ல வேண்டும். நாம் தனியாக போய் நின்னேன்னா கேட்பார் ஆண்டவர், கேட்பார், எத்தனை ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணினேன். எப்படி ஒரு வீடு, பாதுகாப்பு வீடு, ஒரு திருமண வீட்டிற்கு வெறுங்கையாக போக மாட்டோம் இல்லையா? எப்படியும் ஒரு கிஃப்ட்டு கொடுக்கணும். நம்ம ஆண்டவருக்கு கொடுக்கக்கூடிய கிஃப்ட் என்னன்னா, நூறு கிலோ நூறு பவுன் தங்கத்தை இல்லை, அவர் அதுக்கெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் அவர் வாங்க மாட்டார். இல்லை நிறைய சொத்து சுதந்திரத்தை சம்பாதிச்சு கொண்டு கொடுக்கறதுக்கு இல்லை, நூறு பவுன் ஆயத்தப்படுத்தி கொண்டு கொடுத்தா அதெல்லாம் அவர் வாங்க மாட்டார். நம்ம ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தி கொண்டு கொடுக்கணும். நம்ம இப்போ கடந்து செல்லும்போது நம்ம கொடுக்கக்கூடிய கிஃப்ட் என்னன்னா பிற ஆத்துமாக்கள், மற்ற ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தி அவருக்கு கிஃப்டாக கொடுக்கணும். அதுக்கு தான் தேவன் உங்களையும் என்னையும் வைத்திருக்கிறது. வெறுங்கையாய் நாம் போ போக முடியாது. ஒரு பாட்டு உண்டு இல்லை, ஆத்மா ஒன்றும் ரட்சிக்காமல் வெட்கத்தோடே ஆண்டவா, வேறும் கைய நாக உம்மை கண்டு கொள்ளலாகுமா. வெறுங்கையாக உம்மை கண்டு கொள்ளலாகுமா? வெறுங்கையா போக முடியாது, கிஃப்ட்டு கொடுக்கணும்.
ஆண்டவருக்கு தேவையான கிஃப்ட்டு ஆத்துமாக்கள் தான். நம்முடைய ஆத்துமாவையும் கடைசி வரை காப்பாற்றி நம்ம குடும்பத்தில் உள்ள ஆத்துமாக்களையும் காப்பாற்றவும், நம்முடைய சமுதாயம் நம்முடைய தேசத்தில் உள்ள ஆத்துமாக்களுக்காகவும் திறப்பிலே நின்று ஆத்தும ஆதாயம் செய்ய வேண்டும். அன்பானவர்களே, மணவாளனை சந்திக்க எழுந்திரு. எப்படி அப்போ ஒன்றுமே தெரியாதவங்க என்ன செய்யணும்? முதலாவது செய்ய வேண்டியது தன் பாவங்களை அறிக்கை செய்ய வேண்டும். தன் பாவங்களை அறிக்கை செய்ய வேண்டும். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவற்றை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். மணவாளனை சந்திக்க ஒரு இரக்கம் வேண்டுமென்றால் பாவங்களை அறிக்கை செய்து விட்டுவிட வேண்டும். அது எந்த பாவமானாலும் சரிதான். ஒரு பைசா திருடுனவனும் கள்ளந்தான், ஒரு லட்சம் திருடுனவனும் கள்ளந்தான். ஐயோ நான் ஒரு பைசா தான் எடுத்தேன்னு சொன்னால் அதெல்லாம் கிடையாது. எல்லாருமே எல்லாருமே களவு தான், அது எல்லாமே களவு தான். அது என்ன பாவமானாலும் தன் பாவங்களை அறிக்கை செய்கிறவன் வாழ்வடைய மாட்டான். அவற்றை அறிக்கை செய்து விட்டு விடணும், விட்டுறணும். அந்த மறந்ததையெல்லாம், அந்த அறிக்கை செய்து விட்டதையெல்லாம் திரும்பி பார்க்கவே கூடாது. முன்னோக்கி செல்ல வேண்டும். என் பாவத்தை மன்னித்த ஆண்டவருக்கு நான் அடிமைன்னு சொல்லணும். இனி நான் அந்த பாவத்தை திரும்பி பார்க்கவே மாட்டேன்னு சொல்லணும். அது எந்த பாவமானாலும் சரிதான், களவு மாத்திரம் இல்லை, அது எதுவானாலும், வேசித்தனம்னாலும் குடியினாலும் சிகரெட்டுனாலும் சரிதான், பொய் பேசுறது, களவு செய்கிறது, அடுத்தவங்களை கண்டதெல்லாம் அவதூறாக பேசுறது, பொறாமை, எரிச்சல், மன்னிக்கிற சிந்தை இல்லை. மன்னிச்சிருங்களா இப்போ என்ன ஆயிர போகுது, என்ன ஆயிர போகுது? குடும்பத்தில் யாராவது நம்மளை வந்து எதை காரி துப்பி இருப்பாங்க, போட்டு நம்ம மன்னிச்சிருவோம், அவங்க என்னவும் செய்யட்டும், நம்ம ஆண்டவருக்கு பிரியமாக இருப்போம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவ்வளவு சித்திரவதை செய்த செய்யப்பட்டோம் அந்த சிலுவையிலிருந்து பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று தெரியாமல் செய்கிறாங்கன்ட்டு மன்னிப்பு கேட்டார். பிதாவிடத்தில் மன்னி மன்னிக்கும்படி கேட்டார். சரி, உடனே நீங்கள் நினைக்கலன்னா கடவுள் இல்லைன்னு இருந்தாலும் அவங்க சாயலில், அவருடைய சாயலில் நம்ம சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறோம். ஏன் நமக்கு அவர் பட்டது போல் நம்ம பாடுபடலையே?
அவர் பட்ட அடியெல்லாம் நம்ம சரீரத்தில் பட்டுதா? ஒருவேளை கொஞ்சம் இருதயத்தில் காயங்கள் வந்திருக்கும். அது தூக்கி தூர போட்டுட்டு ஆண்டோடைய முகத்தை நோக்கி பார்த்து நம்ம ஆண்டவரே ஆண்டவரே எனக்கு உதவி செய்யுங்கன்னு கேட்கணும். ரெண்டாவது என்ன செய்ய ரெண்டாவது என்னன்னா, முதலாவது பாவத்தை அறிக்கை செய்து விட்டு விடணும். ரெண்டாவது பரிசுத்தமாய் வாழ வேண்டும். பரிசுத்தம் இல்லாமல் பரமனை தரிசிக்க முடியாது. வேதம் சொல்லுகிறது, ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் பதினைந்து பதினாறுல சொல்லப்படுகிறது, உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலேயும் பரிசுத்தராய் இருங்கள். நான் பரிசுத்தர் ஆகையால் நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள் என்று சொல்லி இருக்கிறது. ஆகையினால பரிசுத்தமாய் இருக்க நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். அவர்தான் நம்மை பரிசுத்தப்படுத்த முடியும், அவர்தான் சுத்திகரிக்க முடியும், அவர்தான் நம்மை கழுவி அவரை போல பொன்னாக மாற்ற முடியும். எவ்வளோ வேதனையான சூழ்நிலையில் அந்த யோபு சொன்னார், எந்த தோல் முதலாய் எல்லாம் இல்லாமல் போனாலும் என்னுடைய சொந்த கண்களாலே என்னுடைய மீட்பரை காண்பேன். அவ்வளோ பரிசுத்தம் இல்லையா? பரிசுத்தம் இல்லாமல் பரமனை தரிசிக்க முடியாது. ஒருவேளை நம்ம நினைக்கலாம், நல்ல ஆடை, நல்ல சரீர கட்டமைப்பு அப்படியெல்லாம் இருந்தால் தான் பரமனை தரிசிக்க முடியும். அப்படி இல்லை. இந்த தோல் முதலாய் எல்லாம் அழுகி போனாலும் என்னுடைய சொந்த கண்களாலே என் தேவனை நான் காண்பேன், என் மீட்பரை காண்பேன். அப்போ அவ்வளவு இருதயத்தில் அவர் சுத்தவானாக இருந்தனால தான், பரிசுத்தமாக இருந்தனால தான் அவ்வளவு தைரியமாக அவர் சொல்ல முடிகிறது. அல்லே லூயா, அல்லே லூயா. இன்னைக்கு நம்ம ஒருவேளை பலவீனராக இருக்கலாம், இல்லாவிட்டால் சுகவீனமாக இருக்கலாம். இந்த வியாதியோட நான் எப்படி பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியும்? போகலாம் போகலாம். ஒருவேளை இந்த யோபு பாருங்க அப்படி சொன்னார், ஆண்டவரால் சுகம் கொடுக்க முடியும், பலவீனத்தில் பலம் தர முடியும், சுகவீனத்தில் சுகம் தர முடியும். அவரால் முடியாத காரியம் எதுவுமே கிடையாது. முதலாவது பாவத்தை அறிக்கை செய்ய வேண்டும், ரெண்டாவது பரிசுத்தமாய் வாழ அர்ப்பணிக்க வேண்டும். மூன்றாவதாக ரெண்டு தீமோத்தேயு ரெண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம், நீயும் இயேசு கிறிஸ்துவுக்கு நல்ல போர் சேவகனாய் தீங்கு அனுபவி. மேலும் ஒருவன் மல்யுத்தம் பண்ணினாலும் சட்டத்தின்படி பண்ணாவிட்டால் முடிசூட்டப்படான் என்று சொல்லி பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்துவுக்காக நல்ல போர் சேவகனாய் தீங்கு அனுபவிக்கணும். பாடுகள் வந்தாலும் இக்காலத்து பாடுகள் இனி வரும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்ல.
என்னோடு பாடுகளை சகித்தீர்களானால் என்னோடு கூட ஆளுகை செய்வீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அன்பானவர்களே, பாடுகளை சகிக்க முடியலன்னு கர்த்தரை விட்டு பின்வாங்கி போகிறவங்களுக்கு நித்திய நரகம்தான். பாடுகளை சகித்து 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 கடைசி வரை சகித்து கர்த்தருக்காக தான் நான் ஜீவிப்பேன்னு சொல்ல பிள்ளைகளை ஆண்டவர் நித்திய ஜீவனில் அவருடைய ராஜ்யத்தில் கட எடுத்து செல்வார். கடந்த வாரத்தில் ஒரு பத்து நாள் இருக்கும், கட்டிலில் தூங்கும்போது நடு ராத்திரி பன்னெண்டரை மணிக்கு நான் தெரியாமல் கமுந்து உருண்டு கீழே விழுந்து ரெண்டு முட்டும் பயங்கரமாக அடி வாங்கிட்டு, அதோடு தான் இன்றைக்கும் உங்கள் மத்தியில் நின்று தான் பேசுகிறேன். முடியல. ஆனால் இன்னும் காலையில் தூங்கி முழிச்சு ஏசப்பாட்ட சொன்னேன், ஆண்டவரே, என் கணவரும் ரெண்டு பிள்ளைகளும் இறந்தபோது நான் உம்மிடத்தில் சொன்னேன், என்னுடைய கடைசி சொட்டு இரத்தமும் கடைசி மூச்சும் உம்முடைய ஊழியத்திற்கென்றே செய்து முடிப்பேன்னு சொன்னேன். ஆனால் எனக்கு மூச்சு இருக்குது, ஆனால் எனக்கு முட்டு வலிக்குதே, நடக்க முடியலையே, கஷ்டமாக இருக்கே, எனக்கு அந்த காலில் சுகத்தையும் பலத்தையும் தாரும் அப்படின்னு சொல்லி ஜெபித்துட்டு தான் இன்றைக்கு உங்கள் மத்தியில் உட்கார்ந்தும் பேசலாம். ஆனால் உட்கார்ந்து பேசினா சரியாக எடுபட மாட்டேங்குது. அதனால் நான் நின்று தான் பேசிகிட்டு இருக்கேன். முடியலை தான், நல்ல வலி இருக்க தான் செய்யுது. ஆனாலும் அவர் என்னை தாங்குகிறார். அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவுக்காக நீ நல்ல போர் சேவகனாய் தீங்கு அனுபவி என்று இங்கே சொல்லப்படுகிறது. ஒருவன் மல்யுத்தம் பண்ணினாலும் சட்டத்தின்படி பண்ணாவிட்டால் முடிச்சூட்டப்படாது. நம்ம தேவ பிரமாணத்தின்படி கற்பனையின்படி நம்ம நடக்கலைன்னா நம்ம வந்து ஊழியக்காரன் ஊழியக்காரன் என்றோ ஊழியக்காரி என்றோ சொல்லி பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியாது. இக்காலத்து பாடுகள் இனி வரும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்ல. ஆகையினால ஆண்டவரிடத்துல கேட்கணும், ஆண்டவரே உம்மிலிருந்த சிந்தை எனக்கு தாரும். பிலிப்பியர் ரெண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் சொல்லப்படுகிறது, கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவுது. அந்த சிந்தை எனக்கு தாரும் ஆண்டவரே. ஒருவேளை அந்த சிந்தை, நினைவு மண்டலம், நம்முடைய எண்ணங்கள் தவறாக இருக்குமானால் அதையும் நம்ம அறிக்கை செய்து, ஆண்டவரே கிறிஸ்து இயேசுவில் இருந்த அந்த பரிசுத்தமான சிந்தை, தாழ்மையான உணர்வு சிந்தை, அந்த மனத்தாழ்மை, அந்த பொறுமை, நீடிய பொறுமை, அந்த ஆவியின் கனிகளாலே அன்பு, சந்தோஷம், அந்த சமாதானம், அந்த நீடிய பொறுமை, தயவு, இரக்கம், அந்த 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 ஆவியின் கனிகளாலே தெய்வீக சிந்தையாலே நான் நிரப்பப்படணும் கர்த்தாவே, எனக்கு நீங்கள் உதவி செய்யுங்க அப்படின்னு நீங்கள் கேட் கேட்பீர்கள் என்றால் உண்மையாகவே நாம் மணவாளனை சந்திக்க நாம் எழுந்திருந்து ஆயத்தமாகி போகலாம். கட்டாயம் சந்திப்போம். இந்த பாவ அறிக்கையும் பரிசுத்தமான வாழ்க்கையும் இயேசு கிறிஸ்துவுக்காக நல்ல போர் சேவகனாய் தீங்கு அனுபவித்து கர்த்தருக்காக வாழவும் கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தை சிந்தையோடு வாழும்போது அவருடைய ராஜ்யத்திலே நமக்கு நிச்சயமாய் பங்குண்டு. கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நல்ல பிதாவே, இந்த வேளையில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் கர்த்தாவே. இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே ஆயத்தப்படத்தக்கதாக, மணவாளனை சந்திக்க எழுந்திருக்கத்தக்கதாக ஆண்டவரே, எந்த குறையிலே எந்த பாவத்திலே தவறில் இருந்தாலும் அதை விட்டுட்டு எழும்பி கர்த்தருக்கென்று பிரகாசிக்கத்தக்கதாக தேவன் உதவி செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை முற்றிலுமாய் தாழ்த்தி தருகிறோம், பொறுப்பெடுத்து கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.